60-70 வருஷமாக எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கே நிலக்கரி இருக்கிறதுனால தோண்ட போகிறாங்கன்னு சொன்னதுனால எங்களுக்கு மாற்று குடியிருப்பு பாலக்கொல்லையில் கொடுத்தாங்க. கல்லாங்குத்து பாலக்கொல்லையில் கொடுத்தாங்க. அங்கே வந்து சுடுகாடு இருக்குது, ஆனால் வந்து பட்டா கொடுக்கல. பணம் எரியுது, பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்றதுனால குழந்தைங்க எல்லாம் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு ஒவ்வொரு 200 குடும்பத்துக்குமே ஒவ்வொரு குடும்பத்துக்குமே நீங்கள் வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிப்படை வசதி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மெயினாக எங்களுக்கு மொதல் பட்டா மட்டும் எங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்குமே நீங்கள் கொடுத்தா ரொம்ப நன்றியாக இருக்கும். கவர்மெண்ட்டு கொஞ்சம் முன்னாடி வச்சு எங்களுக்கு இதை எடுத்து கொடுங்க.
வாழ்ந்து வந்தோம் எஸ் பிளாக்கில். அந்த பகுதி வந்து என்எல்சி ஏரியாவுக்கு நிலக்கரி வெட்டுறதுக்காக தேவைப்படும்னு சொல்லி எங்களை காலி பண்ணி பாலக்கொல்லை ஆல்ரெடி பாலக்கொல்லையில் இடம் கொடுத்தாங்க. 2 சென்ட் கொடுக்குறேன்னு கொடுத்தாங்க. அது இன்னும் பட்டாவாக கொடுக்கல. எங்களுக்கு அங்கே சுடுகாடு வசதியும் ரோடு வசதி, தண்ணி வசதி, குடியுரிமை வசதி எதுவுமே இல்லை எங்களுக்கு. நாங்களும் அன்னாடை காட்சியாக இருக்கோம். எங்களுக்கு பட்டா வழங்கி அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும் என்று நிர்வாகத்தை அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.